To Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது டே த்ரீ சட்னி. அதுக்கு சொரக்காய் சட்னி செய்ய போகிறேங்க. சொரக்காய் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் ஒரு கப்பு, அரை கப்பு எடுத்திருக்கேன். ஒரு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு துண்டு தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, தக்காளி. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் காஞ்ச மிளகாய் வறுக்கணும். அதே எண்ணெயில் நம்ம சொரக்காய் நறுக்கி வச்சுருக்க சொரக்காவை போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கணும். பாருங்க, நல்லா கொஞ்சம் வதக்கிச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை வதக்கணும். இப்போ பாருங்க, தக்காளியும் அதில் போட்டு வதக்கணுங்க. கொஞ்சம் தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச வறுத்து வச்ச சொரக்காவையும் போட்டுக்கணும். தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி இழக்கணும். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கணும். பாருங்க, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா ஆற வச்சு அரைச்சிட உப்பு போட்டு அரைக்க வேண்டியதாங்க. ஆற எடுத்து எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக உப்பு போட்டு அரைக்கணுங்க. அரைச்சிட்டு காட்டுறேங்க. இப்போ ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அதில் ரெண்டு கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன்.
காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. பாருங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம தாளிச்சதை எடுத்து அதில் ஊற்றிடணும். இந்த சட்னியில் எடுத்து அதை ஊற்றிடணுங்க. பாருங்க, முப்பது நாள் முப்பது சட்னியில் மூணாவது நாள் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. SurakkaiChutney. இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.